ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மின் வாரியத்தின் சூப்பர் ஐடியா, இனி பில் கட்டுவதை முன்கூட்டியே தெரிவிக்க புதிய திட்டம் ஆரம்பம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது, தமிழ்நாடு மின்சார வாரியம் இப்போது நினைவூட்டல் குறுஞ்செய்தியை கடைசி மூன்று நாட்களுக்கு முன்னதாக யூபிஐ இணைப்புடன் அனுப்புகிறது. குறித்த நேரத்தில் கட்டணம் செலுத்தி தாமத கட்டணத்தை தவிர்க்கவும். டான்ஜெட்கோ இப்போது உங்கள் நம்பிக்கைக்குரிய தோழனும் கூட, இவ்வாறு அந்த ட்வீட்டில் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரிய மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறையை எளிதாக்கியுள்ளது. மின் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றால் அப்போதெல்லாம் மின்சார வாரிய அலுவலகத்தில் வரிசையில் நின்று மின் கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலை இருந்தது. இதைத் தொடர்ந்து இணையதள வசதி வந்ததும் ஒவ்வொரு சர்வீஸ் எண்ணிற்கும் யூசர் நேம் பாஸ்வேர்டு தரப்பட்டது. இதை வைத்து இரு மாதங்களுக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டு வந்தது. டிஜிட்டல் இந்தியாவில் பணமில்லாத பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது வாட்ஸ்அப் மூலம் மின்சார கட்டணம் செலுத்தும் நடைமுறை வந்துள்ளது. மேலும் வாட்ஸ்அப்பில் டான்ஜெட்கோ லட்சினை மற்றும் பச்சை குறியீடு இருக்கும். மேலும் nine four nine eight seven nine four nine eight seven என்பதை உறுதி செய்து கட்டணம் செலுத்தலாம். மேலும் பதிவு செய்யப்பட்ட எண்ணில் இதற்கு மெசேஜ் அனுப்பினால் அதில் பில் கட்டணம் வரும். அதில் வியூ பில், பே பில் என வரும். முதலில் வியூ பில்லை கிளிக் செய்தால் உங்கள் மின் கட்டணம் பிடிஎஃபில் டவுன்லோட் செய்யலாம். அந்த கட்டணத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு பிறகு பே பில் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதை கிளிக் செய்தவுடன் போன்பே, கூகுள் பே என எது வேண்டுமோ அதை ஓபன் செய்து பணத்தை செலுத்திக் கொள்ளலாம். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியம், அதாவது டான்ஜெட்கோ, உங்கள் மின்சார கட்டணம் தயாராக இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பும், பில்லை பார்க்கலாம், செலுத்தலாம் என தமிழ்நாடு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் இப்போது நினைவூட்டல் குறுஞ்செய்தியை கடைசி மூன்று நாட்களுக்கு முன்னதாக யூபிஐ இணைப்புடன் அனுப்புகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.